வந்து வேல்மாறல் படிக்க சொல்லுவாங்க, கந்தர் அலங்காரம் படிக்க சொல்லுவாங்க, எல்லாமே வந்து படிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஜப மந்திரங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்லோகங்களாக இருக்கட்டும், இது இவை அனைத்துமே வந்து நம்ம முருகப்பெருமான் ஒவ்வொரு சித்தர்கள் மூலியமாக வந்து ஒவ்வொருத்தங்களுக்காக பாடம் புகழ்ந்து அவர் நமக்காக வந்து கொடுத்துருக்காரு. இது ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு புத்தகங்களுக்கும் நமக்கான தேவைகள் என்னவோ, நம்ம வாழ்க்கைக்கான தேவைகள் என்னவோ, ஒரு ஒரு புத்தகங்களுமே வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கு. அந்த வகையில் நான் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, என் மனசில் வந்து உறுத்தின விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகர்கிட்ட வந்து எல்லாமே வந்து கேட்டிருக்கோம். எந்த இறைசக்தி கிட்ட இருந்தாலும் நம்ம கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உடல்நல குறைபாடு இருந்தால் நம்ம கேட்போம், இல்லை நிறைய பேர் வந்து பண உதவி கேட்போம், ஏன் கஷ்டம் இந்த மாதிரி இருக்குது, நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சு வீடு வேணும், அது வேணும், பொண்ணுக்கு கல்யாணம், இது எல்லாமே வந்து ஒரு இயல்பான வந்து ஒரு மனிதரோட தேவைகள். உங்களுக்கு மட்டும் தேவை இல்லைங்களா? நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நான் என்னையும் உகந்து தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து ஒரு மனி நம்மளாம் ஒரு மனிதர்கள் தான், நம்ம ரிஷிகளோ சித்தர்களோ கிடையாது. நம்ம வந்து ஒரு இயல்பான ஒரு மனுஷங்க தான். நமக்கு இது எல்லாமே அன்றாட தேவைகள் தான். நம்ம யார்கிட்ட கேட்போம்? இறைவன் கிட்ட மட்டும்தான் கேட்போம். ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே நான் நான் என்ன யோசித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியில் இருக்கட்டும், எல்லாமே வந்து முருகரை வந்து நம்ம வந்து அலங்கரித்து பார்த்துருக்கோம். கோயில்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும்.